கவலைக்கு தீர்வு தெரியாது. கவலை எதிர்காலத்தை பார்க்க தெரியாது, கடந்த காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும். கவலை குற்றம் சாட்டும். கவலை எப்பயுமே இன்னொருத்தரை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்குங்க. அந்த குற்றம் சாட்டுங்கிற குணம் என்கிட்ட இருக்குதா? நம்ம வாட்டுக்கு அழகாக கவலை வந்துருச்சுன்னு சொன்னா ஏதாவது ஜான் ஜபராஜ் பாட்டை போட்டு கேட்கறது, இதை போட்டு கேட்கறது, சரிங்களா? அமைதியாக உட்கார்றது, அப்படியே கண்ணீர் வடிக்கிறது, அப்படியே அன்னாள் போல மாறுறது உண்டா? உண்டா? ஒவ்வொரு குணாதிசயத்தையும் படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில தேவன் பேசணுங்க. நீங்க தீர்வு தெரியாம அலைந்துட்டு இருக்கிறீங்களா? கடந்த காலத்திலேயே உங்க மனம் ரிங்காரம் அடித்து கொண்டே இருக்கிறதா? நீங்க மனுஷன்ட்டு தேவன்ட்டு பிரிந்து தனியாவே இருக்கணும்னு விரும்புறீங்களா? சபைக்கு வந்தாலும் தனியா, வேலையில இருந்தாலும் தனியா, ஊழியத்துக்கு போனாலும் தனியா, என்ன விட்டுருங்கப்பா, தனியா தனியா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவன்மார்கள் மனைவியை பார்த்து நீங்க சொன்னது உண்டா? விடுங்க. பிள்ளைங்க சொன்னது உண்டா? விட்டுருங்க தனியா. கவலை உச்ச கட்டத்தில் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஆக கவலை அது ஒரு போதை. அதுக்குள்ள போக போக விடாதுங்க, இழுத்து தனியாவே வச்சிருக்கும். தேவனையும் சேர்க்காது, மனுஷனையும் சேர்க்காது. கவலை எப்படி ரெண்டாம் வருகை ஆயத்தப்படுத்தும்? கவலை தீர்வை காட்டாது. கவலை பிளாஷ்பேக்குக்கே கூட்டு போகும். கவலை கடவுள்கிட்ட சேர்க்காது. கவலை மனுஷன்கிட்ட சேர்க்காது. இன்ஃபேக்ட் மனுஷனையும் கடவுளையும் பிளேம் பண்ணிட்டே இருக்கும். கவலை கடைசியில என்ன பாவம் செய்ய வைக்கும்.